நமது சகோதரி மாலினி கூறியது போல இந்தியாவின் அறுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா ஒட்டி நாம் எல்லோரும் இங்கே கூடியிருக்கின்றோம். இவ் இந்த நன்னாளில் எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வந்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது இனிய காலை வணக்கங்கள். இந்திய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்களின் உரையை வாசிப்பதற்கு முன் இந்தியா பெற்றிருக்கும் ஓரிரு சாதனைகளை பற்றியும் மற்றும் சில குறிப்புகளை பற்றியும் உங்களுடன் பரிந்து கொள்ளலாம், பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஆம், நாம் மகாத்மா காந்தி, ரவீந்திரநாத் தாகூர், சுபாஷ் சந்திரபோஸ், Subramania Bharati, doctor Ambedkar, doctor A P J Abdul Kalam போன்ற மாமனிதர்கள் பிறந்த மண்ணில்தான் நாமும் பிறந்திருக்கின்றோம் என்று நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. பல வகையான கலாச்சாரங்களை கொண்ட நாடு இந்தியா. அங்கே இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பார்சிகள் போன்ற வேறுபட்ட மதங்களைச் சேர்ந்தவர்கள் ஒன்றுபட்டு வாழும் இடம்தான் இந்தியா. கல்வி, அறிவியல், தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு, விவசாயம் மற்றும் தொழில்மயமாக்கம் துறைகளில் இந்தியா மிகவும் சிறப்பான வழியில் நடந்து செல்கின்றது. கல்வியை பொறுத்தவரைக்கும் இந்தியா மிக சிறப்பாக அமைகின்றது. உதாரணத்துக்கு கூறப்போனால், சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் இந்தியாவில் ஒரு எழுபத்தி ஏழு பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தன. ஆனால் இன்று எட்டாயிரத்தி நானூத்தி ஏழு பல்கலைக்கழகங்கள் மட்டும் இந்தியாவில் உள்ளன. அதே போன்று கல்லூரிகளும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி எழுபத்தெட்டு கல்லூரிகள் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இருந்தது. ஆனால் இன்றோ முப்பத்தேழாயிரத்தி நானூத்தி ஏழு கல்லூரிகள் இருக்கின்றன.
பாடசாலைகளின் எண்ணிக்கை வேறு. அது மட்டுமல்லாமல் தூரத்து கல்வி, முதியோர் கல்வி ஆகியவற்றிலும் இந்தியா சிறப்பாக செயல்படுகின்றது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் கடின பொருள் மென்பொருள் துறை, அதாவது ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர், இன்று இந்தியா பொருளாதாரத்தில் ஒரு உலகத்தில் முன்னிலையில் இருக்கிறது என்றால் இந்த கடின பொருள் மென்பொருள் துறை அதனுடைய பங்கு மிகவும் அதிகமானது. மென்பொருள் பொறியியலாளர்களை நீங்கள் அங்கே பார்க்கலாம், சந்திக்கலாம். ஆம், அதனால்தான் இவர் இவர்கள் போன்ற பங்குகளினால் இந்தியா இந்த ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளை பின்தள்ளி இன்று பொருளாதார ரீதியில் மூன்றாவது இடத்தில் இந்தியா இருக்கின்றது.
தம் தாம் தம் தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தி தி தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தும் தோம் தும் தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க நம் நம் தம் தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தம் தாம் தாம் தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தி தி தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தும் தோம் தும் தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தம் தாம் தம் தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தி தி தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க தும் தோம் தும் தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்கும் தரி கிட்ட தக்க.
இந்த பசுமை புரட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் இந்தியாவின் மக்கள் தொகை என்னவென்று. அப்படி இருந்தும் இந்தியாவில் அளவுக்கு தேவையான அதிக அளவில் தானிய களஞ்சியங்கள் இன்று உள்ளது. அதே போன்றுதான் பால் உற்பத்தியிலும் தேவைக்கு அதிகமான அளவில் இந்தியாவில் பால் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இப்படி நிறைய புரட்சிகளை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். அந்த நடனத்தையும் இந்த செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று இருக்கின்றோம். அதனுடைய ஆசிரியை கூட திருமதி வெரோனிகா கொழும்புலிருந்து இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்படி யோகா, கத்தக் போன்ற கலைகளில் விருப்பப்படுகிறவர்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம்.
மீண்டும் ஒரு முறை இங்கே வே- வேறு தூரத்து இடங்களில் இருந்து வந்திருக்கும் அத்தனை பேர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஹட்டனில் இருந்து வந்திருக்கிறார். அஹ், திருமதி வெரோனிகா கொலம்போவில் இருந்து வந்திருக்கின்றார்கள். இப்படி நமது அஹ், அதிகாரிகளும் அஹ், வெவ்வேறு இடங்களில் இருந்து வந்திருக்கின்றீர்கள்.
என்றும் சலாம் கலாம் எங்கள் கலாம், சலாம் என்றும் சலாம். காலங்கள் அழைக்குது கலாம் கலாம், வானம் வணங்குது சலாம் சலாம். காலங்கள் அழைக்குது கலாம் கலாம், வானம் வணங்குது. உன் புகழ் பாடிட தமிழுக்கும் தடுக்குதே வார்த்தைகள் நாவுக்கும். உன் புகழ் பாடிட தமிழுக்கும் தடுக்குதே வார்த்தைகள் நாவுக்கும். தேசத்தின் புகழிலே வீசிடும் உன் மனமே, தேசத்தின் புகழிலே வீசிடும் உன் மனமே. கலாம் எங்கள் கலாம், சலாம் என்றும் சலாம், கலாம் எங்கள் கலாம்.
उमंग जागे है तरंग उठे,
मनवा उमंग जागे ये तरंग
हे मनमा उमंग जागे है तरंग उठे।
मनवा उमंग जागे ये तरंग उठे।
हालो ने जइए गरबा मा,
सैर हालो ने जइए आज गरबे घुमवान, सैर हालो ने जइए आज गरबे, हो सैर हालो ने जइए आज गरबे घुमवान, सैर हालो ने जइए आज गरबे।
હે ઢોલ ઢમ ઢમ વાગે ને થાય રુદિયે ધડકા,
ઢોલ ઢમ ઢમ વાગે ને થાય હૃદયે ધડકાર,
હે મીઠી બંસી વાગે ને થાય ચિતડે ધડકા.
મીઠી બંસી વાગે ને થાય ચિતડે ધડકાર.
હે આભમાં ચાંદો સોહે સૌનું મનડું મોહે,
આભમાં ચાંદ સોહે સૌનું મનડું મોહે,
હે હે આભમાં ચાંદો સોહે સૌનું મનડું મોહે.
આભમાં ચાંદ સોહે સૌનું મનડું મોહે.
હાલો ને જઈએ ગરબામાં,
સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે ઘૂમવાને, સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે, ઓ સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે ઘૂમવાને, સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે.
હે ગોરી ગરબે ઘૂમે રે સજી સોળ રે શણગાર,
ગોરી ગરબે ઘૂમે રે સજી સોળે શણગાર,
હે હાથના હૈયું રહે મારું ચિતડું કહે,
હાથના હૈયું રહે મારું ચિતડું કહે,
હે હે હાથના હૈયું રહે મારું ચિતડું કહે.
હાથના હૈયું રહે મારું ચિતડું કહે.
હાલો ને જઈએ ગરબામાં.
સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે ઘૂમવાને, સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે, ઓ સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે ઘૂમવાને, સૈયર હાલો ને જઈએ આજ ગરબે.
ओ छोरी नमणी ना झुकड़ी तू एक लड़ी ना।
मेरे देश की धरती सोना उगले उगले हीरे मोती, मेरे देश की धरती।
बैलों के गले में जब घुंघरू जीवन का राग सुनाते हैं, गम कोसों दूर हो जाता है, खुशियों के कमल मुस्काते हैं। हो सुन के रहट की आवाजें, सुन के रहट की आवाजें, जू लगे कहीं शहनाई बजे। आते ही मस्त बहारों के दुल्हन की तरह हर खेत सजे। मेरे देश की धरती।